விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வந்து நம்ம நிறைய விவசாயிகளோட கருத்துக்களையும் அவங்களுடைய அனுபவத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். தொடர்ந்து இந்த மாதிரி வந்து விவசாயிகளோட அனுபவத்தை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இது மாதிரி செய்திகளை நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பகுதி விவசாயி ஐயா, உங்கள் பேர் என்னங்க?
கந்தசாமி.
கந்தசாமி வந்திருக்காங்க. அவர் வந்து இந்த நம்ம அவர் நிலத்தில் பசுந்தாள் உரப்பயிரை தக்க பூண்டை வந்து பயிரிட்டுருக்காருங்க. அந்த அனுபவத்தை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள், சரிங்களா?
இங்கே பா பாப்பம்பாடி நான் இருக்கிற இடம்.
சரிங்க. ஆ, உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
ஒரு இங்கே ஒரு அஞ்சு ஏக்கரை. கந்தசாமி, ஊர் பாப்பம்பாடி.
ஊர் பாப்பம்பாடி. சரிங்க. எத்தனை ஏக்கரை வச்சுருக்கீங்க?
இங்கே ஒரு ஒரு அஞ்சு ஏக்கரை நிலம் இருக்குது.
சரி.
அதெல்லாம் மல்பெரி, குச்சி, மஞ்சள், இது மூணும் பயிரிட்டு இருக்கிறோம்.
ஆ, சரிங்க சரிங்க சரிங்க.
இப்போ இந்த தக்கப்பூண்டு வச்சது மஞ்சளுக்கு.
சரி, அடுத்து மஞ்சள் பயிரிட போகிறேங்க.
மஞ்சளுக்கு இது இப்போ வச்சு ஒரு முப்பது நாள் இருக்கும்.
சரி சரி சரிங்க.
இது ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நாளுக்குள்ளே இது மடக்கி ஓலவு பண்ணிவிட்டு எல்லாமே ஆரம்பிக்கணும்.
ஆ ஆ ஆ சரிங்க. இப்போ வந்து ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நாம் ஏன் இதை நம்ம பயிரிடணும்னா, மண்ணுக்கு நாம் இடக்கூடிய பேரூட்டங்கள் நுண்ணூட்டங்கள் இதெல்லாம் வந்து குறைவாக நம்ம இடுறோம். அதே மாதிரி அங்கக உரம் இருக்குதுங்களா, அது நம்ம குறைஞ்சி நம்ம வந்து குறைஞ்ச அளவில் போடுறோம்.
ஆமாம், ரசாயன ரசாயன உரம் மொத்தம்
ரசாயன உரங்களை தான் போடுறோம், சரிங்களா? அதனால் மண் வளம் பாதிக்கப்படுது.
பாதிக்குது,
இந்த பசுந்தாள் பயிரை நீங்கள் உரப்பயிர்களை வந்து சாகுபடி செஞ்சிங்கன்னா மண்ணோட வளம் பாதுகாக்கப்படுகிறது.
பாதுகாக்குது. மண்புழு உற்பத்தி அதிகமாகி மண்ணுக்குள்ளேயும் ஃப்ரீயாகவும் போகுது.
இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா இதை பயிரிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா மண் வந்து பொல பொலப்பாக இருக்குங்க. ரெண்டாவது வந்து நல்ல காற்றோட்ட வசதி கிடைக்கும்.
காற்றோட்ட வசதி அடுத்த போகத்துக்கும் சேர்ந்து இதனுடைய இது அதிகரிக்குது.
மண்புழுக்களோட எண்ணிக்கை அதிகரிக்குது.
அடுத்த போகத்துக்கும் இது கேட்குது. இந்த இது அதனால் அடுத்த அடுத்த வெள்ளாமைக்கும் குறையுது.
மண் நல்லா பொல பொலப்பாகிறதுனால அதனோட இயல்பாக அடர்த்தி வந்து குறையுது. அதனால் மண் வந்து இலகுவாகிறது.
இது மணி சத்து நைட்ரஜன் சத்து பூரா இதில் இருக்கிறதுனால இந்த வேர் முடிச்சு அந்த இது என்ன
வேர் முடிச்சில் நைட்ரஜன் சத்து தலைச்சத்து வந்து கிரகிச்சு அது வந்து அந்த வச்சு நிலைநிறுத்துது.
நைட்ரஜன் ஆ கிரகிச்சு கொடுக்குது. ஆமாம்,
அது வந்து அந்த ப மண்ணிலோட அந்த பகுதியில் வந்து இருக்கக்கூடிய மண்ணினுடைய தலைச்சத்தை நிவர்த்தி செய்கிறது.
நிவர்த்தி செய்யுது.
பயிருக்கு அடுத்த பயிருக்கு தேவையான தலைச்சத்து நிறைய கிடைக்குது.
இது இது ஆடு மாடுங்களுக்கும் நம்ம இதாக போடலாம், உணவாக உணவாக போடலாம், தீவனமாக போடலாம்.
தீவனமாக போகிறோங்க. ஐயா, இப்போ நீங்கள் வந்து இதை வந்து எத்தனை நாளுக்குள்ளே நீங்கள் மடக்கி விடணும்? முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே.
முப் நாற்பது நாள் கொடுக்கணும்.
ஆ,
நெல்லுக்காக இருந்தால் ஒரு இருபத்தி நாளுக்குள்ளே நம்ம இது பண்ணிடணும்.
இல்லை, நெல் வயலில் பார்த்தீங்கன்னா நாற்று நடுவதற்கு முன்னால் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாளைக்கு முன்னாலும் முன்னாலும் அது வந்து மற்ற நிலங்களில் மற்ற பயிருக்கு விதைப்பதற்கு முன்னால் ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நாட்களுக்கு முன்னரும் நம்ம வந்து இந்த பசுந்தாள் ஒரு பயிரை மண்ணில் இட்டு உழவணும், சரிங்களா?
அதே ஒரு இருபத்தி ஆமாம் ஒரு இருபத்தி நாளைக்குள்ளே அது மடக்கி நெட்டு பண்ணிடணும். முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு ஆ ஆமாம், அதுக்குள்ளே மடக்கி விழுந்துடணும். ஆமாம்,
உழுதுடணும். அப்படி பண்ணிங்கன்னா நல்ல தலைச்சத்து கிடைக்கும் அதுக்கு, சரிங்களா?
தலைச்சத்துன்னு நம்ம இது அடுத்ததுக்கும் கேட்கும்.
அடுத்த பயிரிடக்கூடிய பயிர் வந்து நல்லா பசுமையாக வளரும்.
இது கேட்குது. வெறும் ரசாயன உரம் போட்டால் அது அப்பயோட சரியாக போயிடுது.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அந்த ஒரு வெள்ளாமையோட அந்த ரசாயன உரம் முடிஞ்சு போயிடுது.
தொ
ஆனால் இது அடுத்ததுக்கும் கேட்கும்.
நீங்கள் தொடர்ந்து இதை பயிரிட்டு வந்தீங்கன்னா கலர் நிலம் கூட நல்ல நிலமாக மாறிடும்.
ஆ அதுலேயும் இது ஒன்று அந்த கலர் நிலம்.
ஆமாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து தழைச்சத்தை வந்து நிலைநிறுத்தக்கூடிய பாக்டீரியாக்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்குது இதை பயிரிட்டோம்னா. சரிங்களா? அதே மாதிரி தழை, மணி, சாம்பல் சத்து, மண்ணுக்கு தேவையான கரிம சத்து எல்லாமே கிடைக்குது.
அது இல்லாமல் இயற்கை இப்போ இந்த மாதிரி இயற்கை இதில் போட்டு வேறு வெள்ளாமை எடுத்தோம்னா தக்காளி இதெல்லாம் எடுத்தால் இதுக்கு தனி ரேட்டே கொடுக்குறாங்க.
ஆ அதான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மகசூல் அதிகமாக ஒரு பதினஞ்சுலேருந்து மகசூல் வந்து அதிகரிக்குது.
அதிகமாகுது. ஒரு இருபது பர்சன்ட் பதினஞ்சு இருபது அதிகமாகுது.
நல்ல தரமாக இருக்கும் மகசூல்.
நெல்லுக்கும் இப்போ இயற்கையாக இப்படி இந்த மாதிரி விதைச்சி எடுக்கிற நெல்லுக்கும் ரேட் அதிகமாக கிடைக்குது மற்றதை விட.
ம் சரிங்க சரிங்க சரிங்க.
அதே மாதிரி காய்கறிக்கு இதுக்குன்னே தனி இது இருக்குது. அதுக்குன்னே வாங்குறவங்களும் இருக்கிறாங்க.
ஆ
இயற்கை உரத்துக்குன்னா தனி ரேட்டும் இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த கரிம அமிலங்களுடைய வினையால் பயிருக்கு கிடைக்கக்கூடிய துத்தநாக சத்து அதிகரிக்குது.
அது ஆ அதிகரிக்குது இதுலேயே.
இதனால் பயிருக்கு தேவையான நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாமே கிடைக்குது. சரிங்களா? வேறு பார்த்தீங்கன்னா இதில் வந்து மண்புழுக்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்குது.
ஆ அதிகரிக்குது.
நுண்ணுயிர்களுடைய மண்ணில் உள்ள நுண்ணுயிர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்குது.
ஆமாம்.
ஒரு மண்ணில் அதிகமாக நுண்ணுயிர் இருந்துச்சுன்னா அந்த அந்த மண் வந்து நல்ல வளமான மண்ணுங்க.
அது இல்லாமல் இயற்கை இது ரசாயனம் ரசாயன உரத்தை போட்டுக்கிட்டே மண்ணு கெடுது,
செயற்கை ரசாயன உரம் மண்ணு கெடுது, அதில் நுண்ணுயிர்களின் எண்ணிக்கையும் குறையுது.
குறைஞ்சி போயிடுது, அழுகிட்டு வந்துருது.
அதை அது நம்ம வந்து அதிகப்படுத்தினா இந்த பசுந்தாள் உர பயிர்களை பயிரிடலாங்க.
பசுந்தாள் உரம், இயற்கை உரம், மக்கள் பசுந்தாள் இயற்கை உரம் இப்படி போடணும் இல்லையா?
இயற்கை உரம் இது ஒன்று. ஆ ஆ
அதை விட்டு ரசாயன உரமாக போட்டுக்கிட்டோம்னா மண் வளமும் கெடுது, நமக்கு திங்கிற சத்துக்கும் அந்த செய்கிற பொருள்லேயும் சத்து குறையுது.
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பசுந்தாள் உரப்பயிர்களை பயிரிட்டு அடுத்து வரக்கூடிய பயிர் வந்து உங்களுக்கு வந்து பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் மகசூல் அதிகரிக்குது.
சொல்லுங்க. ஆமாம். ஆ வருது.
சரிங்களா? அதனால் வந்து அடுத்த பயிரிட ப பயிரிடோம்ல அந்த பயிருக்கு வந்து ரசாயன தேவையும் குறையுது.
ஆமாம் ஆமாம். ரசாயனத்தை வருது. நீர் பிடிப்பு தன்மை அதிகரிக்குது அதிகரிக்குது அதிகரிக்குது.
நீர்பிடிப்பு தன்மை அதிகரிக்குது. சரிங்க. மண் நல்லா பொலப்பொழப்பு தன்மை பெறுது.
ஆ அது மண் ஃப்ரீயாக போகும். மண் நல்லா காற்றோட்டமாக வர வெள்ளாமைக்கு காற்றோட்டமாக மண் இருக்கிறதால அதிகம் அதிகமாகுது.
நுண்ணுயிர்கள் வந்து பெருக்கமடையுது. கரிமச்சத்து அதிக அளவில் கிடைக்குது. சரிங்களா?
ம்
கரிமச்சத்து வினையால் நம்ம மண்ணுக்கு கிடைக்கக்கூடிய துத்தநாக சத்து வந்து அதிகரிக்குது.
கிடைக்கும் கிடைக்கிது, சேர்ந்து அதிகரிக்குது.
அதிக இதனால் நுண்ணுயிர் நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறையே ஏற்படாது.
ஆமாம். ஆ ஆமாம்.
நல்லா அந்த மண்ணுக்கு நுண்ணூட்ட சத்து கிடைக்கும். சரிங்களா?
அது நம்ம ரசாயன உரத்தில் அந்த இது கிடையாது.
ஆமாங்க. இப்போ இதெல்லாம் விட இதை வந்து கால்நடைக்கு தீவனமாக பயன்படுத்தலாங்க.
ஆ ஆடு மாடு போடலாம். பாலும் பாயிண்ட் அதிகமாக வரும்.
அப்படிங்களா?
பால் உற்பத்தி.
இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இந்த பயிரில் நிறையா வந்து உங்களுக்கு புரோட்டீன் இருக்குது.
ஆ
அதே மாதிரி அமினோ அமிலங்கள் நிறையா இருக்குது, தாது உப்புக்கள் நிறையா இருக்குது.
ஆ
அதனால் வந்து இதை வந்து நல்லா பால் உற்பத்தி அதிகரிக்குதுங்க கால்நடைகளுக்கு.
ஆ அதான் பால் பால் பாலும் பாயிண்ட் அதிகமாக வரும் போடும்போதும்.
ஆமாம். இதில் பார்த்தீங்கன்னா இது ஆடு நல்லா ஆடுக்கும் முயலுக்கும் நல்லா தீவனமாகவும் பயன்படுதுங்க.
ஆ ஆடும் திங்கும் முயலும் திங்கும்.
சரி, இவ்வளோ விஷயம் இருக்குது இதில்.
அது இயற்கை உரத்துன்றது.
இப்போ நீங்கள் இதை வந்து முப்பது நாள்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
இது முப்பது ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே மடக்கி விழுதுருங்க. ஆ மடக்கி விழுந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இயற்கையிலே மண்ணுக்கு தேவையான அனைத்து சத்தும் கிடைக்குதுங்க.
ஆ அதெல்லாம்
மண்ணோட தரம், வளம் எல்லாமே மேம்படுது.
ஆமாம்,
சரிங்களா?
அதுக்கு தான் இதெல்லாம் கம்முன்னு அடிக்கிறது.
நீங்கள் வந்து இப்போது ஒரு ரெண்டு போகம் மூணு போகம் பண்ணுறீங்கன்னா ஒரு போகம் இதை போட்டுருங்க. கேப் கிடைக்கும்போது ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே வந்துடுது.
ஆ அதான் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் தான். ஆமாம், அதுக்குள்ளே வந்துடுச்சு.
அதனால வந்து இந்த இந்த கேப்பில் இந்த வந்து பயிரிட்டு மண்ணை வந்து பழைய மாதிரி நல்லா சத்தான மண்ணாக மாற்றிக்கலாங்க.
ஆமாம், வருஷத்தில் ஒரு போகம் பண்ணால் போதும்.
சரிங்க சரிங்க.
எல்லா வயலுக்குமே மாற்றி மாற்றி ஒரு போகம் பண்ணாவே இயற்கை சத்து வந்து தானாவே. இந்த செயற்கை உரத்தை போ இது ஏதோ போட ரசாயன உரம் போடுறத விட இது அப்படியே மாற்றி ஒரு முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் தான்.
ஆமாம் ஆமாம் ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா இது நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் மடக்கி விடலன்னா அதுக்கு மேலே நார் வந்து அதிகமாகிடுங்க.
ஆ ஆமாம், நார் அதிகமாயிரும்,
அதனால் நீங்கள் மடக்கி விழும்போது ரொம்ப கடினமாக இருக்குங்க.
சீக்கிரம் மக்கவும் மக்காது.
ஆமாம், இதனால் வந்து நீங்கள் அந்த டைமுக்கு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் மடக்கி விழுந்துருங்க.
நாள் ஆமாம், அது ஆ
நீங்கள் இது வந்து தொண்ணூறு நாளைக்கு மேலே போனீங்கன்னா உங்களுக்கு விதை வந்துருங்க. நீங்கள் விதை விதை வந்து அறுவடை பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம்
சரிங்களா
ஆ அது பண்ணலாம்.
ஐயா? இப்போ இவ்வளோ நேரம் வந்து நம்ம விவசாயிகளுக்கு உங்களோட கருத்தை பகிர்ந்துக்கிட்டீங்க. பசுந்தாள் ஒரு பயிரில் ஏன் இடணும், அதனோட பயன் என்னன்னு சொல்லி தெளிவாக சொன்னீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.
முடிஞ்சவரெல்லாம் அனைவரும் ரசாயன உரத்தை விட்டுட்டு இயற்கை விவசாயத்துக்கு மாறுபடி கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றிங்க.
நன்றி.
நன்றி.